Good morning, good evening, good afternoon, good night. காலை, மாலை, பகல், இரவு வந்தனம். இயேசு நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது யாக்கோபில் இரண்டாம் அதிகாரம் போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இப்ப இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஒன்பது படிக்க டைமில் ஷார்ட் ஷார்ட்டா பேசுகிறேன் அப்படின்னா நீங்க பாருங்க. அதாவது பார்ஷியாலிட்டி, பாரபட்சம் பார்க்காதீங்க சபையிலன்னு சொல்றாரு. பாரபட்சம் பார்க்கிறவங்க விசுவாசம் ஒர்க் பண்ணாது. பாரபட்சம் பார்க்கிறவங்க கண் பார்க்கிறபடி செய்யறாங்க. ஒரு ஏழை வர்றாங்க, அங்க உட்காருங்க சிஸ்டர் பிரதர், ஒருத்தர் நல்லா பெரிய ஆஃபரிங் கூட நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாரு, ஆஹ் அவரெல்லாம் நல்லா போட்டு வர்றாரு, மோதிரம் வாட்ச் எல்லாம், அவருக்கு நல்ல இடம் கூப்பிட்டு ஓடி போய் கொடுக்குறீங்க. இப்படி செய்யாதீங்கன்றார் ஜேம்ஸ். அவர் வந்து விசுவாசமும் கிரியும் கலந்த ஆள். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, சரியான கிரியை இல்லாத விசுவாசம் செத்து போயிடும். உன்னுடைய கிரிய பார்ஷியாலிட்டி காமிச்சின்னா உனக்கு விசுவாசம் வேலை செய்யலன்னு அர்த்தம். எப்படின்னா, நீங்க கண் பார்க்கிற வரைக்கும் நியாயம் தீர்க்கிறீங்க. இன்னைக்கு அவங்க வந்து பஸ்ல வருவாங்க, அந்த பிரதரு இந்தம்மா அடுத்த வாரத்துல பெரிய ரிச் ஆயிடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. அதனால ரிச்னஸ்னால, மணி ஸ்டாண்டர்ட்னால அவங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. யாக்கோப் சொல்றாரு, நீங்க பாரபட்சம் பார்க்காதீங்க. ஏனென்றால் எல்லா ஜனங்களும் மாறுவாங்க. மார்க்கு பன்னெண்டாம் அதிகாரத்துல அவர் முப்பத்தஞ்சாம் வசனத்துல இருந்து அவர் தேவாலயத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கார், டீச்சிங்கு. நாற்பத்தொன்னாவது வசனத்துல காணிக்கை எடுக்கிறாங்க. பிரசங்கம் முடிஞ்சவன் தான் காணிக்கை எடுக்கணும். சில பேர் ஜனங்க போயிட போறாங்கன்னு பாட்டு முடிஞ்சவொன்னு காணிக்கை எடுப்பாங்க. அந்த காணிக்கை வந்து பாட்டுக்கு தான். பிரசங்கம் முடிஞ்சவனு காணிக்கை வந்து வார்த்தைக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு விதைக்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ காணிக்கை பெட்டி அண்ட வந்து உட்கார்ந்து பார்க்குறாரு, இயேசுவே பார்க்குறாரு. சில பாஸ்டர் எப்படி தசம பாகம் காணி கொடுக்குறாங்கன்னா, அது நான் பணத்தை பற்றியே பேச மாட்டேன். அவர் இயேசுவோட ரொம்ப பரிசுவான்னு. பணம் வந்து உன்னுடைய பார்ட் ஆஃப் லைஃப், மணி உன்னுடைய லைஃப். ஏன்னா படிக்கிற கெமிஸ்ட்ரி படிக்கிற காலேஜ் உனக்கு பிடிக்குதா? ஏதோ டிகிரி வாங்கணும்னு படிக்கிற. எதுக்கு படிக்கிற? இந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு. படித்தவனும் வேலை கிடைக்கும். ஓகே, வேலைக்கு போனாக்கா அங்கே சிகரெட் பிடிக்கிறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான், அவன் நடுவில் வேலை செய்ய. ஏன் அதெல்லாம் உனக்கு பிடிக்குதா? காசுக்கு தான். உன்னுடைய ஃபார்ட்டி ஹவர்ஸ், நூற்றி அறுபது ஹவர்ஸ் உன் மாசத்துல கொடுத்து காசு சம்பாதிக்க. பணம் என்பது உன்னுடைய வாழ்க்கை. அதனால் பணத்தை தேவனுக்கு கொடுக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில பாதி கொடுக்குற. ஆஃபரிங் எடுக்கிற டைமே ஒரு ஆல்டர் கால்னு சொல்லணும். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பங்கு வருது இல்ல, அதனால அந்த ஸ்திரீ வந்தா அங்கே ஐஸ்வர்யவான்கள் அநேகர் காணிக்கப்பட்டுக்கிட்டார். எப்படி போடுறாங்கன்னு பார்த்தார். அவங்க எல்லாம் ஜென்டலா தே கேஸ்ட்னு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல, தமிழ்ல எப்படின்னு இல்லை, அந்த அப்படி ஜென்டலா போடுறாங்க. They cast into the treasury. There came one poor widow. ஒரு ஏழை விதவை வந்தா. அவ பையில கை போடும்போதெல்லாம் ரெண்டு காசு தான் இருக்கு. ச்சே, தூக்கி ஷீ த்ரூன்னு போட்டிருக்கு. She didn't caste ஜென்டலா, த்ரூ, தூக்கி அடிச்சா, தூக்கி அடிச்சா. அதனால சொல்ற, எப்ப கை போட்டாலும் ஒரு பைசா, ஒன் பென்னியும் நயா பைசாவும் பத்து பைசாவும் வருது, ச்சே அப்படின்னு தூக்கி போட்டான். ஏ இயேசு போற சர்ச்சில் ஐஸ்வர்யம் அநேகம். உங்க church எப்படியோ தெரியல, இயேசு வராரான்னு தெரியல. வந்தா நிறைய பணக்கார இருப்பீங்கப்பா. ஏன்னா இயேசுடைய வார்த்தை, தேவன் இயேசுவின் கிருபை வருது. இயேசுவின் கிருபைனா ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யனாய் இருந்தும் நாம் ஐஸ்வர்யனாகும்படி அவர் தரித்திரனானார். அவர் தரித்திரத்தின் மூலம் நம்ம ஐஸ்வர்யனாக்கணும். சேஞ்ச். நம்ம பொசிஷன் அவர் எடுத்துக்கிறார், அவர் பொசிஷன் நம்ம எடுத்துக்கிறோம். அதானே சால்வேஷன், ரட்சிப்பே அப்படிதானே. உன் இருதயத்தை கொடு, உன் வாழ்க்கை எனக்கு கொடு, நான் உனக்கு நல்ல வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை கொடுக்குறேன். அதனால அந்த ஏழை விதை தூக்கி போட்டான். அவ்வளோ பணக்காரங்க நிறையா போட்டாங்க. பணக்காரனா இருந்தா நீ நிறையா போடணும். உனக்கு மாசம் ரெண்டு லட்சம் சம்பளம், நீ எவ்வளோ போடணும்? இருபதாயிரம் போடணும். நீ ஒரு பத்தாயிரம் போட்டு அறுபது பத்தாயிரம் அவர் போதும் அப்படின்ற. ஆண்டவர் கணக்கு போட தெரியாதுன்னு நினைக்கிறியா? உனக்கு பத்தாயிரம் போட்டுக்கிட்டே இதான் தசமமாக நினச்சின்னா உன்னுடைய தசம வாரத்துக்கு ஏற்ற பிறகும் உன்னுடைய வருமானத்தை அட்ஜஸ்ட் பண்ணி இரு ரெண்டு லட்சத்தை ஒரு லட்சத்தை ஆக்கிடுவாரு. இந்த மாதிரி மணியில ஒருத்தன் ஒழுங்கா இருந்தா அவன் எல்லாத்துலேயும் ஒழுங்கா இருப்பான். அநேக ஊழியக்காரங்களுக்கு மணியில தான் வீக்னஸ்ஸு, விசுவாசிகளுக்கும் மணியில தான் வீக்னஸ்ஸு. இயேசு மலை மேல ஒலிவ மலையில போகும்போது கையை தூக்கினாரு, வாயில ஆசீர்வதிச்சார். என்ன அர்த்தம் தெரியுமா? உன் கை எப்பவுமே மேல இருக்கணும். கொடுக்கிற கை மேல இருக்கும், வாங்குற கை கீழே இருக்கும். நல்லா கொடு, ஆசீர்வாதம். அப்போ உன் வாழ்க்கை உயர்ந்து போகும். கையினா உன் அவன் நீ கை செய்கிறதெல்லாம் வாய்க்கும்னா நான் அதான் உன் வாழ்க்கை. உன் கை உயர்ந்திருக்கணும், கொடுக்கிற கையா இருக்கணும். அது சொன்னார், உன் கை எப்பவுமே உயர்ந்திருக்கணும் அப்படின்னு சீஷர்கள் காமிச்சாரு பதினோரு பேருக்கு. உன் வாய் எப்பவுமே விசுவாச வார்த்தை பேசணும், அதான் ஆசீர்வாத வார்த்தை. மற்ற வார்த்தையெல்லாம் ஆசீர்வாதம் இல்லாத வார்த்தை, விசுவாச வார்த்தை பேசணும். அதுதான் சொல்லிட்டு போனாரு. சீஷர்களை பார்த்தா வழங்கலை, சில பேர் கூட வழங்கலை. இல்லை என்ன கொடுக்கறது கொடுக்கறது பேசுறாங்க. கொடுக்கறது தான் கிறிஸ்டியானிட்டி. உன் இருதயத்தை கொடு, உன் டைமை கொடு, உன்னுடைய உழைப்பை கொடு, இதான் கிறிஸ்டியானிட்டி. It's exchange. நீ ஒன்றை கொடு, நான் எந்த கொடுக்குறேன். ஓகே, ஸோ பார்ஷியாலிட்டி காமிக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க எப்பவுமே அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த ஏழை விதவை காசு போட்டா அவர் என்ன சொன்னா தெரியுமா? இவங்க எல்லாரோட அதிகமா இவ தான் போட்டா. ஏசு என்ன பாக்குறாரு, நீ போட்டதுக்கு அப்புறம் மீதி எவ்வளவு இருக்கு? தொண்ணூறு சதவீதம் வச்சிருந்தா பரவாயில்ல, நீ போட்டது பத்து சதவீதம்னா மீதி தொண்ணூறு. ஆனா அஞ்சு சதவீதம் போட்டு தொண்ணூத்தி வச்சுருந்தா கொஞ்சம் குறுக்கெட் ஹார்ட். அதனால தசம பாகம் பத்து கொடுங்க, அதுக்கு மேல காணிக்கை கொடுக்கணும். சொல்ல போனா காணிக்கை தசம பாகத்தோட அதிகமா இருக்கணும். ரெபேக்காள் தண்ணி ஊத்துனாலே ஒட்டகம் கணிச்சு அது காணிக்க. எலியேசர் கொடுத்தது தேவன் ஆகிய பரிசுத்த ஆவியாகிய எலியேசருக்கு தசமபாகம். அவர் கேட்டதை கொடுத்தார். தசமபாகம் என்னுடையது என்றார்ல, எலியேசர் என் தண்ணி கொஞ்சம் கொடுமான்னு கேட்கிறார். ஆகையால் அப்பேற்பட்டவன் தான் ராப்சர்லயே போக முடியும். பறந்து போவோம் இயேசுடன் பாடினா போயிட முடியாது. ஆத்மனாலும் தான் நீ போக முடியாது ராப்சர்ல. விசுவாச ஜனங்கள் அதிகமாய் கொடுப்பாங்க. ஆபேல் விசுவாசனாலே காயினை காட்டிலும் மேலான பலி கொடுத்தான், அதனாலே அவன் நீதிமான் ஆனான். இந்த மாதிரி மேலான காணிக்கை கொடுக்கிறவங்கள பாக்குறாரு. இவனுடைய வாழ்க்கையின் உழைப்பு அதிகமாக கொடுக்கிறான், அவன் தான் நீதிமான். எத்தனை அநீதிமான் சர்ச்சில் உட்கார்ந்துருக்காங்களோ தெரியல. நீதிமானாங்க, நீதிமானாங்க. அப்பதான் ஆண்டவருக்கு ஆசீர்வாதம். பொருளால கர்த்தரை கனம் பண்ணு. Honor the Lord with your substance. கொடுக்க கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ கத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். Givers thrive, others survive. அப்படி ஏதோ மூச்சு விட்டு படிச்சுட்டு இருக்காங்க. கொடுக்கிறவன் தான் செழிப்பா இருப்பான். ஓகே, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கவும். நீதிமொழி பதினொன்னுல பிரியமானவனே உன் ஆத்துமா செழிப்பது போல வாழ்வது தப்பான டிரான்ஸ்லேஷன். ராமசாமி, கோவிந்தசாமி, குலாமோடு எல்லாமே தான் வாழறோம். கிறிஸ்டியன் செழித்து வாழணும். You don't போட்டிருக்கு கிரேக்க பதம். அதனால பிரியமானவனே உன் ஆத்மா செழிப்பது போல. உன் ஆத்மா எப்படி செழிக்கும்? உதார குணமுள்ளா இருக்க அவனுக்கு தான் ஆத்மா செழிக்கும். திங்கிங் செழிக்குது. ஓகே, உன் ஆத்மா செழிப்பது போல நீ எல்லாவற்றிலும் செழித்து வாழ்ந்து இல்லை, எல்லாவற்றிலும் செழித்து சுகமாயிரு. உங்க லைஃபை ஹெல்த் வெல்த் இருக்கிறதுக்கு your giving stinking thinking இருக்கக்கூடாது, ஜெனரஸ் திங்கிங் இருக்கணும். Generosity is the first qualification for a rapture. அவர் தாராளமாக தண்ணி கொடுத்தா உடனே செலக்ட் பண்ணிட்டாரு. நீ யாருடைய மகன் கூட கேட்கல, உடனே கோல்டு கொடுத்துட்டாரு. தண்ணி கொடுத்தா கோல்டு ஆஃபரிங். என்னையா ஹார்வெஸ்ட். தேவன் கொடுக்கறது எப்பவுமே பெட்டர் தானே உனக்கு. நீ கொடுத்தா தானே பெட்டரா வரும். உன் வாழ்க்கை உயர்வதற்கு நீ கொடுக்க ஆரம்பி. அவர் சொன்னார், மலை தான் பூமியிலே உயரமா இருந்து அது மேலே கொண்டு போய் கையை தூக்கி ஆசீர்வதிச்சு அதோட உயரமா போற. பூமியில இருக்கிற எல்லா உயரமா காட்டிலும் உயரமாய் வாழ்வதை காட்டிலும் நீ கொடுக்கிற ஆள் வந்து இன்னும் மேலே போவ. ராப்சர்ல போறதுக்கு அதுவும் ஒரு அதுவும் ஒரு அழகு. ராப்சர்ல போறதுக்கு அதுவும் ஒரு இண்டிகேஷன். ஆகையால் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு தாராளமே கொடுங்கள். ஆகையால் நீங்க பார்ஷியலா பார்க்காதீங்க. பாஸ்டர் இவங்க என்ன ஏழையா இருக்காங்களே ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா, உன் கண் பிரகாரம் நியாயம் தீர்க்காதீங்க. விசுவாச கண்ணு இப்ப இருக்கிறது பார்க்காது, இருக்க வேண்டியதை இருக்க போறதை பார்க்கணும். ஒரு நாளைக்கு அவங்க பணக்கார ஆவாங்க. அதனால பணத்தின் நிமித்தம் ஆளை ஜட்ஜ் பண்ணி வேற இடத்துல உட்கார வைக்காதீங்க. எல்லாருக்கும் இயேசு ரத்தம் சிந்தினாரே. ஜெபம் பண்ணலாமா? பிரியமான தேவனே, இன்றைக்கு கேட்ட வசனம் அவர்கள் உள்ளத்தில் போய் அங்கே தங்கட்டும். இந்த வார்த்தை விசிட் பண்ணல. வாலிபனே நீ பலவான், தேவ வார்த்தை உனக்கு தங்குது. விசிட் பண்ணல. Word of God abides in you, தங்குது. இந்த வார்த்தை விசுவாச வெளிப்பாடின் சத்தியம் இருதயத்தில் தங்கட்டும். இருதயத்தில் இருந்தா வாயில வரும். அவள் விசுவாச வார்த்தை பேசி பாரபட்சம் பார்க்காமல், பார்ஷியாலிட்டி இல்லாமல் எல்லாரையும் இனிமேல் எப்படி இருப்பார்கள் என்பதை எதிர்நோக்கி எல்லாரும் சரியாக உபசரிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென். இந்த கிங்டம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கூப்பிடுங்க. God bless you.